நாடிப்புலங்கள் உழுவார் கரமும் நய உரைகள் தேடிக் கொளிக்கும் கவிவாணர் நாவும் செழும் கருணை ஓடிப் பெருகும் அறிவாளர் நெஞ்சும் உவந்து நடம் ஆடிக்களிக்கும் மயிலே உன் பாதம் அடைக்கலமே. தென்றலில் ஒலி வாங்கி தேனாற்றில் உயிர் வாங்கி கன்றின் குரலினில் அகரமனம் கால் வாங்கி நின்று செல்லும் காவிரியில் நெடிய உடல் வாங்கி அன்றிலெனும் அன்னத்தின் அடி வாங்கி நாணி மெல நடந்து நலம்பாடும் சங்கெடுத்து கல்லாத மழலையர்தம் கனிவாயிற் குடியிருந்து கற்றோர் அவையிற் கவியான செந்தமிழாம் பெற்றோர் இல்லாமல் பிறந்த பெரும்பொருளாம் பழமையினால் சாகாத இளையவளாம் அன்னை தமிழை வாழ்த்தி அடியேன் தொடங்குகின்றேன். காலப்பேரேட்டில் கணக்கில்லாத பெருமைகளை உள்வாங்கி ஓங்கி உயர்ந்து நிற்கின்ற திருப்பூர் நகரில் சிவமும் செந்தமிழும் தழைக்க பாடுபடுகின்ற ஓம் பசுமை அங்காடியின் நிர்வாக இயக்குனர் இந்த உன்னதமான சந்தர்ப்பத்திற்கான வாசலை இந்த எளியவனுக்கு திறந்து வைத்திருக்கின்ற தமிழ் தொண்டர் சிவத்திரு உமாசங்கர் அவர்களே, அவர் எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் அரண் அமைத்து தருகின்ற அவருடைய இல்லக்கிழத்தியார் பெருமைக்குரிய பெருமாட்டி சாந்தி அவர்களே, சைவ சித்தாந்த சபைக்கு தலைமை தாங்கி அதை முறையாக முன்னெடுத்து செல்லுகிற அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் என்ற வகையில் தலைமை தாங்கி நடத்துகிற ஐயா ஆறுமுகம் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கடமையாற்றுவதற்கு வருகை தந்த எங்களையெல்லாம் எங்கிருந்து வருகிறீர்கள், எப்போது வருகிறீர்கள், எந்த இடத்திற்கு வந்துகிறீர்கள் என்று அலைபேசியில் அடிக்கடி தொடர்பு கொண்டு எங்கள் பயணத்தை உறுதி செய்து ஒரு இலக்கிய தூதுவராக இருந்து கடமையாற்றிய ஆருயிர் நண்பர் அழகுராஜ் அவர்களே, சைவ சித்தாந்த சபையில் அங்கம் பெற்றிருக்கின்ற சைவ சித்தாந்த செம்மல்களே, ஜிஎஸ் கிளாத்திங், ஓம் பசுமை அங்காடி, இதில் ரெண்டும் அங்கம் பெற்று கடமையாற்றி வருகிற தமிழ் நெஞ்சங்களே, அரங்கத்திற்கு உள்ளேயும் அரங்கத்திற்கு வெளியிலும் நல்ல தமிழ் கேட்பதற்கு காதோடும் கருத்தோடும் வந்திருக்கிற தமிழர்களே, இரவும் பகலும் உரசிக்கொள்ளுகிற அந்திப்பொழுதில் என் உள்ளத்திலிருந்து ஊறி வருகின்ற நன்றி உணர்ச்சியையும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் காணிக்கையாக்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருப்பூர் என்கிற திருத்தலத்தில் சைவ சித்தாந்த சபை ஒன்று இயங்கி வருவதும், எல்லா திங்களிலும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நாடறிந்த நாவலர்களை வைத்து நிகழ்ச்சி நடத்துவதும் வழக்கமாக கொண்டிருக்கின்ற சைவ சித்தாந்த சபைக்கு ஒரு தமிழ் தொண்டன் என்ற நிலையில் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்குவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். சதுப்பு நிலமாக இருந்து நான் போராடி வந்த அரசியல் களத்திலிருந்து ஏதோ விட்டு விலகுகிறேன், இலக்கிய வீதியில் என் சிறகுகளை அசைக்கப் போகிறேன், சிகரம் கிட்டினாலும் சரி தகரம் கிட்டினாலும் சரி என்று என்னுடைய பாதையை மாற்றிய அடுத்த நிமிடத்தில் முதலில் வந்த தொலைபேசி உமாசங்கர் அவர்களின் தொலைபேசி, சைவ சித்தாந்த சபைக்கு வாருங்கள் என்று.
அருமை நண்பர் அழகராஜ், இந்த தேதியை உடனடியாக பதிவு செய்து கொள்ளுங்கள், உங்களை வைத்து ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று ஐயா அவர்கள் பிரியப்படுகிறார்கள் என்று என்னிடத்திலே சொன்ன பொழுது என்னுடைய மன மகிழ்ச்சியால் நிரம்பியது என்பதை விட நான் எடுத்த முடிவு நல்ல முடிவு என்பதை திருப்பூர் முதன் முதலாக அங்கீகரித்திருக்கிறது என்று நான் மகிழ்ந்தேன். என்ன தலைப்பிலே பேசலாம் என்று ஒரு முறைக்கு பல முறை யோசித்ததற்கு பிறகு சிவபெருமான் சிந்தையில் யாருக்கு இடம் என்று ஒரு தலைப்பை கொடுத்து அதை அணி செய்யலாம் என்று யோசித்த பொழுது, இல்லை, நீங்கள் நடத்துகிற ஒரு சுழலும் சொல்லரங்கத்தையோ பட்டிமன்றத்தை அரங்கேற்றி விடலாம் என்று ஐயா அவர்கள் பிரியப்படுகிறார்கள் என்று சொன்னவுடனே தலைப்பை கேட்ட பொழுது அவரை மிகவும் பாதித்த தலைப்பு கல்வியா செல்வமா வீரமா என்ற தலைப்பையே வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்து அந்த முடிவை நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் நாலு பேர் இன்றைக்கு வந்திருக்கிறோம். எப்போதும் நாலு பேர் தேவைப்படுவார்கள். நாங்கள் நாலு பேர் வந்திருக்கிறோம். சைவ சித்தாந்த சபை ஆனதினாலே நால்வர் போன வழியே போ என்று சொல்வார்கள். நால்வர் என்றால் ஞானசம்பந்த பெருமான், ஆலால சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர் என்கிற நால்வர் காட்டிய வழியில் நீங்கள் நடந்து செல்லுங்கள் என்று தமிழ்நாட்டில் நீண்ட காலமாகவே நிலவி வருகிற ஒரு பழமொழி. சைவ சித்தாந்த சபையும் ஓம் பசுமை அங்காடியும் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறது. எங்கே நடத்துகிறீர்கள் என்று நான் கேட்ட மாத்திரத்தில் எத்துக்குங்கிருந்தீர் எம்பிரான் நீரே என்று ஆலால சுந்தரர் அழகு தமிழில் பதிகம்பாடிய திருமுருகன் பூண்டியிலே நிகழ்ச்சி நடைபெறுகிறது. எந்த இடத்தில் நடைபெறுகிறது என்று கேட்டால் மாணிக்க வாசகர் அரங்கத்தில் நடைபெறுகிறது என்று சொல்லுகிற பொழுது என்னுடைய மனசுக்குள்ளே மழை தொடர்ந்து பொழிந்து கொண்டே இருந்தது. நான் திருப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜனவரியிலிருந்து நான் திருப்பூருக்கு வந்து கொண்டிருக்கிறேன். என்னை முதன் முதலாக மேடையேற்றி அழகு பார்த்த மொழிப்போர் காவலர் பெரியசாமி இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். ஆனால் திருப்பூரில் இப்படி ஒரு சபை சபை இருப்பதும் திங்கள் தோறும் நிகழ்ச்சிகள் நடத்துவதும் அதையும் தாண்டி ஒரு சமூக பிரஜையோடு ஓம் பசுமை அங்காடி ஒன்றை தொடங்கி இருப்பதும் ஒரு பசுமடத்தை வைத்து பசுக்களை பராமரிப்பதும் இயற்கை முறையில் இயற்கை விஞ்ஞானி, வேளாண் விஞ்ஞானி என்று பேசப்பட்ட நம்மாழ்வாரின் வழி நின்று இயற்கை வேளாண்மைக்கு உரு கொடுக்கக்கூடிய உருப்படியான காரியத்தை முன்னெடுத்து செல்வதும், உமா சங்கர் என்கிற உன்னதமான மனிதன் இந்த காரியத்திற்கு முகம் கொடுக்கிறான். தேடுகிற செல்வத்தில் பெரும் பகுதி எதற்காக கொட்டி செலவழிக்கிறான் என்ற செய்தியை கேள்விப்பட்ட பொழுது உண்மையிலேயே நான் நெகிழ்ந்துதான் போனேன். யாராவது ஒருவர் இதை மீட்டெடுப்பதற்கு வர வேண்டும். இன்றைக்கு காலையில் அந்த பசுமடத்திற்கு சென்றேன், கோசாலைக்கு. அங்கே கட்டி வைக்கப்பட்டிருக்கிற நாட்டு பசுக்களை பார்த்தேன். அந்த தோட்டத்திலே வலம் வந்தேன். பசுமை அங்காடிக்கு சென்று பார்த்தேன். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பசுமடமும் இப்படி ஒரு பசுமை அங்காடியும் தமிழ்நாட்டில் எந்த ஊரிலும் இல்லை, இங்கேதான் இருக்கிறது. இதை பற்றி ஏதாவது கருத்து சொல்லுங்கள் என்று என்னிடத்திலே கேட்ட பொழுது, இது தமிழ்நாட்டில் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் இது உதயமாக வேண்டும் என்று நான் வாழ்த்திவிட்டு வந்தேன். இன்றைக்கு பொட்டு வைத்த மாடு இல்லை, பூமணக்கும் சாமி இல்லை, நட்டு வைத்த அறிவாள் இல்லை, நகைத்திருக்கும் சூரியன் இல்லை, இட்டு வைத்த கோலம் இல்லை, எடுத்து கட்டும் ஆடை இல்லை, தொட்டு வைக்க நாற்று இல்லை, தொடர்ந்து வருகிற மகசூல் இல்லை, கொட்டி வைக்க பத்தாயம் இல்லை, குடிவிளங்க வேளாண்மை இல்லை, இல்லை இல்லை என்ற செய்தி காதுகளில் வந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் உண்டு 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 என்று ஒருவர் உமாசங்கர் என்கிற பெயரில் நிரூபித்துக் கொண்டிருப்பதை இங்கு வந்து கண்டு நான் மகிழ்ந்தேன், நெகிழ்ந்தேன். அதுவும் சைவ சித்தாந்த சபையில் மாணிக்க வாசகர் அரங்கம். மாணிக்க வாசகர் முதலமைச்சராக இருந்தவர். மாணிக்க வாசகர் தமிழினுடைய தகுதியை உலகரங்கிற்கு எடுத்து சென்றவர். மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தை படித்துவிட்டு it is bone melting songs, இது எலும்பை உருக்குகிற பாடல்கள் என்று லண்டனில் பிறந்த ஜி போப் உருகி நெகிழ்ந்தார். பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து பாவியினுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய் தேனினை சொரிந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே யான் உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது நீயே என்று இறைவனை சிக்கன பிடித்த அந்த மாணிக்க வாசகரின் அரங்கத்தில் சைவ சித்தாந்த சபையும் ஓம் பசுமை அங்காடியும் இசைந்தும் இணைந்தும் நடத்துகிற இந்த திங்கள் வேள்வியில் நான் முன்னாடியே வந்திருக்க வேண்டும், முன்னாடியே வந்திருக்க வேண்டும் என்றால் முன்னாடியே விலகி இருக்க வேண்டும் என்பது மாதிரி ஒரு சமிக்ஞை தென்பட்டு வாழ்க்கையில் இவரை நான் தாமதமாக சந்தித்து விட்டேனோ என்கிற அளவிற்கு உமாசங்கர் அவர்கள் என்னை பாதித்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ் கூறும் நல்லுலகத்தில் தமிழ் பேசுகிற சபைகள் இன்றைக்கு அருகி வருகின்றன. வேளங்கள் உலவுகிற வேலூர் என்று அண்ணா தாலாட்டி மகிழ்கின்ற பாலாற்றின் கரையில் சர்வதேச அரங்கத்தில் இருந்து மாணவர்கள் வந்து பயிலுகின்ற ஒரு பொறியியல் கல்லூரியாக பல்கலைக்கழகமாக வளர்த்தெடுத்திருக்கிற விஐடி, அதனுடைய தாளாளர் விஸ்வநாதன் அவர்கள் தமிழ் இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை இன்றைக்கு தமிழகத்தில் தொடங்கி இருக்கிறார். இந்த தமிழ் இயக்கத்தை முதலில் தொடங்கியது யார் என்றால் சைவ பெருமக்கள் தான் தொடங்கினார்கள். யார் என்றால் சைவ சமயம்தான் தமிழர்களின் சமயம் என்று நிறுவிய பல்லாவரத்தில் பிறந்து பைந்தமிழுக்கு வளம் சேர்த்த மறைமலை அடிகள் தான் முதல் முதலில் தமிழ் இயக்கத்தை தமிழகத்தில் தொடங்கினார்கள். மறைமலை அடிகள் காலம் சென்றதற்கு பிறகு அந்த இயக்கத்தை பாரதிதாசன் அவர்கள் புதுவையில் தொடங்கினார்கள். அந்த ரெண்டு இயக்கமும் காலத்தால் களைத்து இழைத்து காணாமல் போய்விட்டதற்கு பிறகு இன்றைக்கு தமிழ் தமிழாக இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு அவர்களின் வழி நின்று ஒரு தமிழ் இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கிற காலகட்டத்தில் தமிழுக்காக சர்வபெரிய தியாகத்தையும் செய்கிற மான மறவர்கள் வாழ்ந்த திருத்தலம் என்று பேசப்படுகின்ற திருப்பூர் நகரில் சைவத்தி சித்தாந்த சபையில் மாணிக்க வாசகர் அரங்கத்தில் நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்றால் தமிழுக்கு இனிமேல் ஆபத்தில்லை என்பதை இங்கே திரண்டு வந்திருக்கிற கூட்டம் சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒருவர் பேசினார், தமிழ் பேசினால் தமிழ் வளராதென்றார். யார் பேசினார் என்று சொல்ல விரும்பவில்லை. தமிழ் பேசினால்தான் தமிழ் வளரும். ஒரு மொழியினுடைய மரணம் என்பது அதை பேசுகிறவன் இறந்து போகிற பொழுது அவனோடு இறந்து போய்விடுகிறது. பேசுவதற்கு ஒருவன் இருந்தால் மட்டும்தான் ஒரு மொழி உயிர் வாழும். ஆனால் அந்த மொழியை பேசாதே என்று தமிழ்நாட்டில் இருந்து கருத்து சொல்லுகிற அளவுக்கு தோல் நமைச்சல் எடுத்த பயல்களெல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் புறப்பட்டு விட்டார்கள். அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் அல்ல, நாம் நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு, நாம் நம்மை புதுப்பித்துக் கொள்வதற்கு, நாம் நம்மை மகரந்த சேர்க்கை செய்து கொள்வதற்கு சில அமைப்புகள் தேவைப்படுமானால் அந்த தேவையை திருப்பூரில் நிறைவேற்றித் தருகின்ற சபையாக இந்த சைவ சித்தாந்த சபையை நான் பார்க்கிறேன், பரவசப்படுகிறேன். அந்த வகையில் சைவ சித்தாந்த சபை முன்னெடுத்திருக்கிற இந்த மகத்தான முயற்சிக்கு என்னுடைய முத்தங்களை நான் வழங்குகின்றேன். திங்கள் தோறும் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி திருப்பூரில் ஒரு தமிழுக்கு ஒரு ஞான வேள்வியை சத்தமில்லாமல் அரங்கேற்றி வருகிற இந்த தமிழ் தொண்டிற்கு என்னுடைய வணக்கத்தையும் தமிழ் தொண்டன் என்ற வகையில் என்னுடைய நன்றியையும் காணிக்கையாக்குவது எனக்கு கட்டாயமாகிறது. கொண்டாட வேண்டியவர்களை கொண்டாட வேண்டிய நேரத்தில் கொண்டாட தவறிவிட்டவர்கள் தமிழர்கள். ஆகவே கொண்டாட வேண்டியதை கொண்டாட வேண்டிய நேரத்தில் கொண்டாடுகிறார் உமாசங்கர் என்கிற ஒரு உயர்ந்த மனிதர் என்ற வகையில் அவர் கொண்டாடுகிற இந்த விழாவில் கலந்து கொள்வதன் மூலம் ஒரு குற்றால குதூகலத்தை நானே இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே மாணிக்கவாசகர் தமிழ் அரங்கம் ஒரு அறம் சார்ந்த அரங்கமாய், அருந்தமிழை வளர்த்தெடுக்கின்ற அரங்கமாய், சைவ சித்தாந்தத்திற்கு வானமும் சொர்க்கமாக இருக்க வேண்டும் என்று கருதுகின்ற ஒரு சபையாய் இந்த சபையை வளர்த்தெடுப்பது இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் வைகரையை தாண்டி வலதுகால் எடுத்து வைக்கிற காலகட்டத்தில் இது மிக அவசரமாகி இருக்கிறது. நவீன தொழில்நுட்ப யுகம், விந்தை செய்யக்கூடிய விஞ்ஞானம், ஆகாயத்தை துளைக்கின்ற அறிவியல் எல்லாவற்றையும் தாண்டி நாம் நம்முடைய அடையாளத்தை காப்பாற்றி தர வேண்டிய கட்டத்தில் நாம் இன்றைக்கு இருக்கிறோம். யூதர்களினுடைய நாடு என்று பேசப்படக்கூடிய ஒரு நாட்டை இஸ்ரேல் என்று மீட்டெடுத்ததற்கு பிறகு அதனுடைய தலைநகரம் எருசலேம் தான் என்று அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் இன்றைக்கு எருசலேமை இஸ்ரேலின் தலைநகரம் என்று அறிவித்திருக்கிறார். அதிலே கருத்து வேறுபாடு உண்டு, அதிலே சில பேருக்கு கவலையும் உண்டு. அந்த கவலைப்படுகிறவர்களில் ஒருவனாக நான் இருந்தாலும் கூட அவனவன் தன்னுடைய அடையாளத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் நான் முந்தி நீ முந்தி என்று முந்திக் கொண்டிருக்கிற பொழுது தமிழர்களும் முந்தி வர வேண்டும் என்கிற உணர்ச்சியை அதை பார்த்தாவது நாம் படித்துக் கொள்ள வேண்டும் என்பது அவசியமாகிறது. அந்த வகையில் நாம் நம்முடைய அடையாளங்களை மீட்டெடுப்பதற்கு ஏதாவது ஒரு அமைப்பிலே நாம் இயங்க வேண்டும். அரசியல், சாதி, சமயம் என்கிற எல்லை கடந்து சைவம் என்பது தமிழர்களினுடைய சமயம்.
இந்த திருமுருகன் பூண்டியிலே தான் வந்து ஆலால சுந்தரர் பாடினார். இந்த திருமுருகன் பூண்டிக்கு அருகிலே இருக்கிற கொங்கேழி சிவாலயங்கள், அதற்கு அருகில் இருக்கின்ற அவிநாசி திருப்பட்குழி, அங்கே வந்துதான் முதலையின் வாயில் சிக்கியிருக்கிற குழந்தையை மீட்பதற்கு ஆலால சுந்தரர் பாடி அந்த குழந்தை இன்றைக்கு மீட்கப்பட்டது. ஆகவே தமிழுக்கு சக்தி உண்டா, தமிழுக்கு வல்லமை உண்டா, தமிழுக்கு உயிர் உண்டா, தமிழால் சாதிக்க முடியுமா என்று பேசுகிறவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். தமிழுக்கு அன்றைக்கு அந்த சக்தி இருந்தது. சைவ சித்தாந்த சபை ஆனதனாலே சொல்கிறேன், திருக்கண்டியூர் வரைக்கும் வந்துவிட்டார்கள் சேரமான் பெருமாள் நாயனாரும் திருநாவுக்கரசு நாயனாரும். சேரமான் பெருமாள் நாயனாரும் அப்பர் என்கிற திருநாவுக்கரசரும் திருக்கண்டியூர் வரைக்கும் வந்துவிட்டார்கள். காவிரியாறு பாய்கிறது, காவிரி ஆற்றின் வடகரையிலே இருக்கிறது திருவையாறு என்கிற திருத்தலம். திருவையாறுக்கு போக வேண்டும். மழை கொட்டுகிறது, எப்படி போவது? ஆற்றிலே நீந்துவதற்கு அப்பர் சுவாமிகள் தயார் இல்லை. எதிர்நீச்சல் போட மாட்டேன், ஆற்றிலே நீந்த மாட்டேன், நீ என்ன செய்வாய் பார்க்கலாம் என்று சிவனுக்கே அறைகூவல் விட்டார். சிவனுக்கு அறைகூவல் விட்டால் என்ன செய்வது? திருநாவுக்கரசோடு சண்டை போட மனம் இல்லாமல் பிள்ளையாரை அவர் தூண்டிவிட்டார். பிள்ளையார் என்ன செய்தார்? ஓலமிட்ட பிள்ளையார் என்று அவருக்கு பெயர். அவர் ஓலம் போட்டார். காவிரி அப்படியே அசைவிட்டு நின்றது. சேரமான் பெருமாள் நாயனாரும் அப்பர் சுவாமிகளும் அந்த ஆற்றை கடந்து திருவையாறு சென்றார்கள். அப்போது சேரமான் பெருமாள் நாயனார் சொன்னார், எல்லாம் சிவன் உன் மீது வைத்திருக்கின்ற அளவற்ற கருணையினால் இது சாத்தியமாயிற்று, உனக்கு நான் நன்றி சொல்லுகிறேன் என்று சேரமான் பெருமாள் நாயனார் திருநாவுக்கரசு நாயனாரை பார்த்து சொல்லுகிறார். திருநாவுக்கரசு நாயனார் சொல்ல திருப்பி சொல்லுகிறார், என் பொருட்டல்ல, திருவஞ்சைக்களத்திலிருந்து சிவத்துக்கும் தமிழுக்கும் தொண்டு செய்கிற உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கருதியதால் உன் உதவியினால் எனக்கு இது சாத்தியமாயிற்று என்று தனக்கு தேடி வந்த பெருமையை தான் தேடிக்கொள்ளாமல் இன்னொருவருக்கு கொடுக்கிற பங்கை பாங்கை சைவத்திலே நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். இதற்கு பெயர் சைவம். அடுத்தவனுடைய இருப்பை ஒத்துக்கொள்வது சைவம். அடுத்தவர் பங்கை பாராட்டுவதற்கு பெயர் சைவம். எதற்கும் அஞ்சாமல் ஏற்றுக்கொண்ட கொள்கையின் வழி நின்று ஒழுகுவதற்கு பெயர் சைவம். அதை அப்பர் சுவாமிகள் சாதித்து காட்டினார்கள். மாணிக்க வாசகர் வாழ்ந்து காட்டினார். சேக்கிழார் இதையெல்லாம் திருத்தொண்டர் மாக்கதை என்கிற பெயரால் நமக்கு தெளிவாக அழுத்தம் திருத்தமாக அழகு தமிழில் நமக்கு பதியம் போட்டு தந்திருக்கிறார்கள். சேக்கிழார் கண்ட தமிழகத்தை பார்க்கிற பொழுது அதிலே சமயமும் சாதியும் கிடையாது.
ஒரு தாழ்ந்த குலத்தில் பிறந்தவன் என்று சொல்லக்கூடியவன் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் வைத்து மதிக்கப்பட்டான். சேக்கிழார் கண்ட தமிழகம் என்ற தலைப்பில் விருத்தாசலத்தில் நான் பேசுகிற பொழுது சொன்னேன், தமிழ்நாட்டில் முதன் முதலில் வகுப்புரிமை கேட்டவன், வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கேட்டவன் தந்தை பெரியாருக்கு முன்னாலேயே சேக்கிழார் தான் முதலில் கேட்டார் என்று நான் பதிவு செய்தேன். ஒரு தாழ்ந்த குலத்தில் பிறந்தவனையும் உயர்ந்த குலத்திலோடு ஒப்பிட்டு வைத்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் வைத்து ஒரு சமூக நீதிக்காக ஒரு காப்பியம் இயற்றப்பட்டதென்றால் அது சேக்கிழார் எழுதிய திருத்தொண்டர் மாக்கதை என்கிற பெரிய புராணம். அந்த சைவ சித்தாந்த சபையில் இலக்கியத்திலும் இதயத்திலும் முந்தியிருப்பது கல்வியா, செல்வமா, வீரமா என்று மூன்று முத்தான தலைப்புகள். சரஸ்வதி சபதம் பாதித்த பார்த்த பாதிப்பு உமாசங்கர் அவர்களை விட்டு இன்னும் நீங்கவில்லை. சரஸ்வதி சபதம் நாத்தழும்பெற நாத்திகனை கூட பார்க்க வைத்த படம். ஒரு காலகட்டத்தில் பக்தி படங்களுக்கு ஒரு மரியாதை உண்டென்றால் அந்த மரியாதை
ஏ பி நாகராஜன்.
திருவிளையாடல் என்று படம் எடுத்தார், திருவருட்செல்வர் எடுத்தார், கந்தன் கருணை எடுத்தார். அதில் ஒரு கூட்டணி A P Nagarajan, M S Viswanathan, T M Soundararajan, Sivaji Ganesan என்று ஒரு கூட்டணி அமையும். அந்த கூட்டணிக்கு நிகரான கூட்டணி இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் அமையவில்லை. அந்த கூட்டணியில் அன்றைக்கு கொடிகட்டி பறந்தார் சாவித்ரி. சக்தி பெரிசா சிவம் பெரிதா என்று திருவிளையாடல் படத்திலே வருகிற வசனத்தில் எல்லா நடிகர்களுக்கும் கண்கள் பேசினால் சிவாஜி கணேசனுக்கு அங்கமே பேசும், அங்கமே பேசும் என்று பாராட்டப்படுகிற சிவாஜி கணேசனை அன்றைக்கு சாவித்ரி திக்குமுக்காட வைத்து விடுவார். பக்தி படங்களுக்கு ஒரு சமூக அங்கீகாரம் கிடைத்த காலகட்டம் அந்த அற்புதமான காலகட்டம். அதிலே கண்ணதாசனுடைய எழுத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பு இருந்தது. அந்த கண்ணதாசன் பிறந்த நாள் இந்த நாள். அவன் திருவோடுகளில் தங்க காசு வீசியவன், மீன்கள் விற்கிற சந்தையில் விண்மீன்கள் விற்றவன் கண்ணதாசன் என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவரை தாலாட்டி மகிழ்கிறார்.
தடுமாறும் போதையிலும் தமிழ் பாடும் மேதை அவன் என்று சவுந்தரா கைலாசம் போற்றுகிறார். தன்னுடைய காலத்தை எந்த நிலையிலும் தமிழுக்காக தந்ததில் அவனுக்கு நிகரான கவிஞர்கள் யாரும் இல்லை. சிவாஜி கணேசனுக்கு பாட்டெழுதும் பொழுது சிவாஜி கணேசனுடைய இயல்புக்கு தகுந்தது மாதிரியும், எம்ஜிஆருக்கு பாட்டு எழுதுகிற பொழுது எம்ஜிஆருடைய இயல்புக்கு தகுந்தது மாதிரியும் தன்னுடைய பேனாவை அவர்களினுடைய இதயத்திற்குள்ளே கொண்டு வந்து எழுதுகிற பாங்கு கண்ணதாசனுக்கு கைவந்த கலையாக இன்றைக்கு அமைந்துற்று. அந்த மகத்தான கவிஞருடைய பிறந்த நாள் சரஸ்வதி சபதம். கல்வியா செல்வமா வீரமா, இன்றைக்கு இருக்கிற தலைமுறை அந்த படத்தை பார்த்திருக்க வாய்ப்பில்லை. இன்றைக்கு கல்வியா செல்வமா வீரமா என்று ஒரு போட்டி சத்தமில்லாமல் நடந்து கொண்டுதான்.